தூத்துக்குடியில் கோவை மாணவர் கண்டுபிடித்துள்ள பனை ஏறும் கருவியினை கொண்டு பனை தொழிலாளர்களுக்கு செய்முறை விளக்கம் பயிற்சியினை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி தொடங்கி வைத்தார். பட்ஜெட் கூட்டத்தொடரில் பனை தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பனை ஏறும் கருவினை கண்டுபிடித்துள்ள கோவையைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞர் ஸ்ரீவரதன் இவர் தான் கண்டுபிடித்துள்ள பனை ஏறும் கருவினை பயன்படுத்துவது குறித்து தூத்துக்குடி அந்தோணியார்புரம் பகுதி பனை தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளித்தார். இந்த நிகழ்ச்சியினை கனிமொழி கருணாநிதி எம்பி பார்வையிட்டு பனை தொழிலாளர்களுக்கு பனை மரம் ஏறும் கருவியினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இது தொடர்பாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி செய்தியாளர்களிடம் பேசும்போது பனை தொழிலாளர்களுக்கு பல்வேறு திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து பனை தொழிலாளர்களுக்கு பனை ஏறும் கருவி மூலம் பயன்பெற பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த கருவிகள் அவர்களுக்கு மானிய விலையில் வழங்கப்பட இருக்கின்றது என்றார்.
சென்ற ஆண்டு விவசாய பட்ஜெட்லேயே வந்து பனை வாரியத்திற்கு பல விஷயங்களை வந்து அறிவித்திருந்தார்கள். பனை பாதுகாப்பு என்பதை மிக முக்கியமான மையப்பொருளாக விவசாய பட்ஜெட்டில் வைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டிலும் பனை ஏறக்கூடிய தொழிலாளர்கள் பனை தொழிலை பாதுகாப்பதற்காக பல்வேறு திட்டங்களை நேற்று அறிவிக்க செய்திருந்தார்கள் முதலமைச்சர் அவர்கள். புதிய பனைகள் வளர்ப்பது, புதிய பனைகள் இருக்கக்கூடிய பனைகளை பாதுகாப்பது என்பது முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பனை ஏறுவதற்கே வந்து அதிகமாக தயக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏனால் அதில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை நினைத்து ப பல பேர் வந்து படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த தொழிலுக்கு வருவதற்கு தயக்கம் காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது இந்த பனை ஏறுவதை பாதுகாப்பாக செய்வதற்கு, அதனால தான் வந்து இப்போ அந்த கருப்பட்டி தயாரிக்கிறதோ மற்ற பனை பொருட்கள் தயாரிப்பதோ வந்து அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அருகி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்கள்ல வந்து பனை வந்து அந்த ஓலைகள் காய்ந்து, ஏன்னா முன்னாடியெல்லாம் அதை சுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள். இப்போ அதெல்லாம் காஞ்சு பனை மரங்களே பட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து தென்னை மரங்கள் ஏறுவதற்காக கோவையில் இருக்கக்கூடிய வெங்கட் என்பவர் வந்து அதற்காக ஒரு மெஷின் கண்டுபிடித்திருந்தார். இப்பொழுது அதை வந்து அடாப்ட் பண்ணி பனை மரங்கள் ஏறுவதற்கும் அதை பயன்படுத்தக்கூடிய வகையிலே அந்த.
அதேபோல் பனை ஏறும் கருவினை கண்டுபிடித்துள்ள கோவை பட்டதாரி மாணவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது தனது தந்தை தென்னை மரம் ஏறுவதற்காக கருவி ஒன்றினை தயாரித்தார். பின்னர் நான் அவருடன் சேர்ந்து அந்த கருவினை டெவலப்மெண்ட் செய்து பனை தொழிலாளர்களுக்கு பயன்பெறும் வகையில் பனை மரம் ஏறும் இயந்திரமாக மாற்றியுள்ளேன். இது பனை தொழிலாளர்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும். மேலும் அவர்களுக்கு இந்த கருவினை பயன்படுத்தும் பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் பத்து மரங்கள் வரை ஏற முடியும். முழுமையாக கற்றுக்கொண்ட பின் நாள் ஒன்றுக்கு ஐம்பது மரங்கள் வரையில் ஏறுவதற்கு பயன் உள்ளதாக இருக்கும். தற்போது இந்த இயந்திரம் புதுச்சேரி, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இது நிச்சயம் தமிழகத்தில் உள்ள பனை தொழிலாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என அவர் தெரிவித்தார்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே இருக்கக்கூடிய க- கலெக்டர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய தந்தை வந்து ஆரம்ப காலத்தில் தென்னை மரம் ஏறுவதற்காக ஒரு கருவியை வடிவமைத்திருந்தார். இது வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அஹ் எல்லாருமே ஒரு சஸ்டைனபிளாக அவங்க மரம் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து இ- இப்போ நம்மளுடைய அரசு கேட்டுக்கிட்டது பிரகாரம் நாங்கள் பனை மரம் ஏறுறதுக்காக சிறிது மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி நமது பகுதிகளில் மரங்கள் வந்து தென்னையை விட கொஞ்சம் தடிமன் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கான சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி அதை பனை மரத்தில் ஏறக்கு ப பயிற்சி அளிப்பதற்காக இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இது வந்து அடுத்த தலைமுறையினர் பாதுகாப்பாக மரம் ஏறணும், அவங்களும் இந்த தொழில் நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். ஆஹ் அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஆஹ் இது வந்து இப்போ ஆரம்பம் தான். இன்னும் சில இவங்களுடைய கேட்டுக்கொண்டது பிரகாரம் இன்னும் சில மாடிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக அரசுடன் இணைந்து நாங்கள் செய்து கொடுக்க ரெடி தயாராக இருக்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு பகுதிகளையும் ஒரு ஒரு வழக்கம் இருக்குது மரம் ஏறுறது. ஸோ நான் வந்து கோ கோவை மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்கள் பகுதிகளில் இருக்கிறத வச்சு நாங்கள் அவங்க பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறவங்களும் இதை வச்சு நான் இப்போ இருக்கிற தேவையை பூர்த்தி செய்ய முடியும். பட் இன்னும் வேறு ஏதாவது தேவைகள் இருந்தாலும் அரசுடன் இணைந்து நாங்கள் செ நிச்சயமாக செய்து கொடுப்போம். அதனால் பனை பனைமரத்துக்குன்னு சொன்னோம்னா குஜராத் மற்றும் தெலுங்கானால அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து ஒடிஷா, பீகார்லேயும் இதை பற்றி கேட்டிருக்காங்க, பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம தமிழக மாநிலத்திலையும் இதை கொண்டு வந்திருக்கோம். இது நம்மளுடைய நாட்டு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் இதை நாங்கள் கொண்டு போயிருக்கோம். அது தென்னை மரம், பனை மரம் போன்று தேக்கு மரம், தேக்கு மரத்தில் சைடில் பிரான்ச் கட் பண்ணுறதுக்கு, அப்புறம் பாட்டில் ட்ரீ, ராயல் பாம் ட்ரீன்னு சொல்லுவோம், நம்ம அழகுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா ஹோட்டல்ஸில் எல்லாம் லேண்ட்ஸ்கேப்பிங் பர்பஸ்க்காக, அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ எங்கெங்கெல்லாம் நம்ம கிரேன்ஸ் கொண்டு போய் அக்சஸ் பண்ண முடியாதோ ஒரு பர்சன் வந்து தோளில் மாட்டிட்டு போய் பண்ண முடியும். கருவியினுடைய எடை வந்து ஒன்பதுலேருந்து ஒன்பதரை கிலோக்குள்ளே இருக்குது. நூறு கிலோ வரைக்கும் எடை தாங்கும். ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் இதை பாதுகாப்பாக பண்ண முடியும். ஆரம்பத்தில் நமக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு மரம் பத்து மரம் ஏறுற மாதிரி இருக்கும். பட் தொடர்ந்து பண்ணும்போது நாற்பது ஐம்பது மரங்கள் வரைக்கும் அவங்க பண்ணலாம். அவங்களுடைய முயற்சி தாங்க, அதை பண்ணணும்னு நினச்சி கண்டிப்பாக அவங்க பண்ண முடியும். உடல் உழைப்பை பொறுத்து தான் இது மாறும். ஸோ ஒரு ஒரு ஸ்பீடை நம்ம கம்பேர் பண்ண முடியாது, பட் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ தற்சமயம் இது வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.